Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் என்சிசி இயேசுவின் யுத்தகல திருச்சபை சார்பாக அன்பின் வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் அறிந்து தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். யோபுவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம். யோபு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோபு பதினான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம், ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்ட பின்பும் அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அது இலை கிளைகள் துளிர்க்கும், அது வேர் தரையிலே பழுதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் அதன் தண்ணீர் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல கிளைவிடும் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, மரத்தை குறித்து ஒரு சூப்பரான ஒரு ரெவலேஷன் பெற்ற ஒரு நல்ல மனிதர் யோபு. எந்த சூழ்நிலை தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து இந்த வார்த்தை பேசுகிறார். ஒரு மரத்தை குறித்தாவது ஒரு நம்பிக்கை உண்டு, ஆனா மனுஷனை குறித்து நம்பிக்கை அற்ற ஒரு நிலையிலிருந்து தான் இந்த வார்த்தையை பேசுகிறார். நம்ம அந்த மனிதனை குறித்து இன்னொரு ஒரு செய்தியில பார்க்கலாம். இப்போது மரத்தை குறித்து இந்த வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். ஒரு மரமானது அழுகி நாற்றம் எடுக்கப்பட்டு ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த மரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு துளிர், ஒரு செழிப்பு கட்டாயம் வரும் என்று சொல்லி யோபு அதிகமாய் நம்பியிருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட எதெல்லாம் மரித்து போன ஒரு நிலை இருக்கிறதோ அவைகளுக்கெல்லாம் ஒரு புதிய உயிர் திரும்ப பெற்று வளரும் எழும்பும் என்பது எல்லளவும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதில் இளக்கிளைகள் துளிர்க்கும், அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும். இந்த சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டு காரியம் வந்து அதனுடைய வேர் தரையிலே பழ பழையதாக மாறினாலும் மண்ணிலே செத்தாலும், ரெண்டு காரியம், ஒன்று தரையில, இன்னொன்னு மண்ணுல. இந்த ரெண்டு இடமும் வேர், இந்த வேரானது ரெண்டு இடத்துல அழியக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. தரையில பழசா போயிடுச்சு, ரெண்டாவது மண்ணில செத்து போன ஒரு நிலை. என்னைக்குமே வந்து ஒரு மரத்துக்கு வேர் ரொம்ப முக்கியம். ஒரு பில்டிங் எப்படி நம்ம பில்டிங் எல்லாம் கட்டி நம்ம நல்ல ஒரு பெயிண்ட் அடிச்சு சரியான ஒரு எலிவேஷன் டிசைன்லாம் கொடுத்து அது பார்ப்பதற்கு மிக அழகான ஒரு கட்டிடம் வெளியே இருக்கிறது. ஆனா கட்டிடத்தை காட்டிலும் அஸ்திபாரம் மிகவும் முக்கியமானது. இந்த அஸ்திபாரம் தான் ஒரு அழகான கட்டிடத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலை. அஸ்திபாரம் மட்டும்தான். அஸ்திபாரம் யாருமே கண்ணுக்கு தெரியாது, ஆனா பில்டிங்கு கண்ணுக்கு தெரியும். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, வேர் மண்ணில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த வேர் வந்து மனிதனுடைய பார்வைக்கு தெரியாது. ஒருவேளை மனிதனுடைய பார்வைக்கு தெரியாத இருக்கக்கூடிய அந்த வேர் எந்த மண்ணில பழசா போயிச்சோ, எந்த மண்ணில செத்து போனதோ, எந்த இடத்துல அந்த வேர் பட்டு போயிச்சோ, கடவுள் பார்க்கிறாரு. அந்த இடத்துல இருந்து கடவுள் ஒரு புதிய துளிர் விடுவதற்குண்டான சாத்திய கூறுகளை தேவன் இந்த உலகத்துல தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அந்த வேர் மறுபடியும் துளிர் விட்டு எழுப்புவதற்கு, கனிகள் கொடுப்பதற்கு அந்த வேருக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணு, தண்ணீர் மட்டும்தான். அது வே வார்த்தை சொல்லுகிறது, தண்ணி அது அந்த வேர் தண்ணீர் வாசனையினால தண்ணீர் வாசனையினால மறுபடியும் துளிர் விட்டு எழும்புமா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய வாழ்க்கை எந்த இடத்துல பட்டு போயிடுச்சோ, எந்த இடத்துல தோற்று போனதோ, எந்த இடத்துல இழக்கப்பட்ட ஒரு நிலைமை இருக்கிறதோ, அவைகளுக்கு மத்தியிலெல்லாம் கர்த்தர் ஒரு புதிய தண்ணீரை சுரக்க பண்ணுகிறார். ஒரு புதிய ஜீவ தண்ணீரை சுரக்க பண்ணுகிறார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே ஜீவ தண்ணீராக இருக்கிறேன் என்று சொல்லி தேவனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப அந்த ஜீவ தண்ணீராக ஒரு மரம் சரியான விதத்தில் துளிர் விட்டு எழுப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் அது வேருக்கு கட்டாயம் தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி பரமபிதா அறிந்து வைத்திருக்கிறார். சங்கீதம் முதலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பானாம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குமாம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருப்பானாம். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, ஒரு மரம் செழிப்பாய் வர வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் மிக முக்கியம். அந்த தண்ணீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வாழ்க்கை, உன் தனிப்பட்ட ஜீவியம், குடும்பம், இங்கு செய்கிற ஊழிய ஸ்தலம் எல்லாம் செழிப்பாய் மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் செழிப்பாய் மாற்ற முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தடைத்தோங்க செய்ய முடியும், பிழைத்தோங்க வைக்க முடியும். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நான் தான் ஜீவ தண்ணீர், நான் தான் ஜீவ தண்ணீர். அந்த ஜீவ தண்ணீரை குறித்து பரிசுத்த வேதாகமத்துல வந்து யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்துல சமாரிய ஸ்திரீக்கு நகை சமாரிய ஸ்திரீயோடு பேசின ஒரு உரையாடலை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சமாரிய ஸ்திரீ தண்ணீர் மொள்ள ஒரு கிணற்று அருகே வந்தான். பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாங்கள் ச- அவர் சமாரியா நாட்டின் வழியாக போக வேண்டியதாக இருந்தபடியால் யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவில் உள்ள சீகார் எண்ணப்பட்ட ஊருக்கு வந்தார். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினாலே இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி வேளையாய் இருந்தது. அவருடைய சீஷர்கள் போஜனம் பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள அங்கே வந்தார். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா அப்படின்னு ஒரு உரையாடல் பண்ணுகிறார். சமாரிய ஸ்திரீ பார்த்து, யூதர்கள் சமாரியுடன் சம்பந்தம் கலவாதபடியினாலே சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாய் இருக்க சமாரிய ஸ்திரீயாகி என்னிடத்தில் எப்படி நீ தாகத்துக்கு தண்ணீர் கேட்கலாம் என்று சொல்லி கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அழகாய் ஒரு பதில் சொல்லுகிறார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் நீ அறிந்து இருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேள்வி. நீ அறியாத பட்சத்தினாலதான் நம்முடைய தாகம் எந்த இடத்துல தணிக்கப்படும் என்கிற அறிவு இல்லாத பட்சத்தினாலதான் மனித மனு மனுக்குலம் அங்கும் இங்குமாய் அலைந்து கொண்டு இருக்கிறது. என் தாகம் எங்கே தணிக்கப்படும், என் தாகம் எங்கே தணிக்கப்படும், என் தாகம் எங்கே தீர்க்கப்படும் என்று சொல்லி மக்கள் வாழ்க்கையை நோக்கி வாழ்க்கை வாழக்கூடிய அத்தனை காரியங்களுக்காக வீண் விரயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரிய தேவப்படியே, சரியான இடத்துல நாம் சரியான இடத்துல சேர்க்கப்பட்டு இருப்போம் என்று சொன்னால், சரியான நபரை சந்திப்போம் என்று சொன்னால், சரியான தெய்வத்தை, சரியான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய தாகம் எல்லாம் தணிக்கப்படும். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. எந்த பூமியில வேறு பட்டு போயிற்றோ, எந்த இடத்துல நம்முடைய பேர் அசிங்கமானதோ, எந்த இடத்துல நம்முடைய வாழ்க்கை செத்து போன ஒரு நிலை ஏற்பட்டதோ, அதே இடத்துல இருந்துதான் மறுபடியும் அந்த வேர் துளிக்க பண்ணக்கூடிய ஒரு வல்லமை நிறைந்த கடவுள் நம்மோடு கூட உலாவிக் கொண்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, சமாரிய ஸ்திரீ பார்த்து, நான் உன்கிட்ட தாகத்தை கேட்கிறேன், ஒருவேளை நீ என்னை குறித்து சரியான விதத்துல அறிந்து இருப்பாய் என்று சொன்னால் நீயே தாகத்துக்கு தண்ணீர் கொடு என்று சொல்லி நீயே கேட்டு இருப்பாய், நானும் உனக்கு கொடுத்திருப்பேன் என்று சொல்றாரு பாருங்க. நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தாய் என்று உன்னிடத்தில் கேட்கிற இன்னார் என்பதையும் நீ அறிந்து இருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பாராம். அதுக்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, நான் மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறு ஆழமாய் இருக்கிறது, பின்ன எங்க இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீ பெரியவரோ? நீ பெரியவரா? யாக்கோபை பார்க்கலும் நீ பெரியவரா? என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, கடவுளை சரியான விதத்துல அறிந்திருப்போம் என்று சொன்னால் நான் சொல்லுகிறேன், உலகத்திலே இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர் பெரியவர் என்கிற அறிவு, அந்த அறிவே நம்மை மேன்மைப்படுத்திவிடும். இந்த ஸ்திரியானவள், இந்த சகோதரி, யாக்கோபை விட நீ பெரியவரோ? ஆம், யாக்கோபை விட நான் பெரியவர். வானத்தை பூமியை சிருஷ்டித்த கர்த்தர், வானத்தை உண்டாக்கின கர்த்தர், பூமியை உண்டாக்கின கர்த்தர், நான் பெரியவர், நான் பெரியவர். அவர் சொல்றாரு. அந்த ஸ்திரீ கேட்ட கேள்விக்கு இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க, இந்த கிண இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்க நீ பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இங்கே இதிலே தண்ணீர் குடித்தது உண்டே என்றார். இயேசு அவளுக்கு பிரதி உத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற ஜீவ நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, இந்த அறிவு வேலை செய்ய வேண்டும். யாரை குறித்து அறிவு? கடவுள் எப்படிப்பட்டவர், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அவர் கொடுக்கிற அந்த தண்ணீர் எப்படிப்பட்டது என்கிற தேவனை குறித்து அறிகிற அறிவு நமக்கு நாளுக்கு நாள் வளர வேண்டும். அவர் அறிகிற அறிவே மேன்மைப்படுத்தும். அவர் எந்த அளவுக்கு நாம் தேவனை அறிகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை சிறப்பாய் இந்த பூமியிலே வாழ முடியும். அந்த வேருக்கு எந்த மண்ணிலே வேர் அழுகி போயிற்றோ, எந்த மண்ணிலே வேர் செத்து போயிற்றோ, மண்ணில தானே வேர் செத்து போயிடுச்சு, மண்ணில தானே வேர் அழுகி போயிடுச்சு, அதே இடத்துல நான் மறுபடியும் முளைக்க பண்ணுவேன், திரும்ப உயிர்ப்பிக்க பண்ணுவேன், திரும்ப த துளிர் விட பண்ணுவேன், திரும்ப தழைக்க பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ வாழ்கிற இதே பூமியில, நீ வசிக்கிற சொந்த கிராமத்துல, நீ இருக்கிற சொந்த பகுதிகளிலே எதெல்லாம் உன் வாழ்க்கையில வந்து வேறுபட்டு போன ஒரு நிலைமை இருக்கிறதோ அதே இடத்துல வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, கர்த்தராகிய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் ஜீவ தண்ணீராய் இருக்கிறார். உன்னுடைய தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரே ஒரு இறைவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனாலதான் அப்பா சொல்றாரு, ஓ தாகம் உள்ளவர்களே எல்லோரும் என்னிடத்து வாங்க. தாகம், என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அத்தனை தாகத்துக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீரை கொடுக்கிறார்.
சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட நல் மரமாய் நீங்களும் நானும் இருக்கிறோம் என்பது எல்லளவும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நம்மை படைத்த, நம்மை அழைத்த, நம்மை உண்டாக்கின, நம்முடைய நம்மை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தண்ணீர் வந்து சாதாரண தண்ணீர் அல்ல, அது ஜீவ தண்ணீர். அது நமக்குள்ளே ஜீவ நீரூற்றை போல ஒவ்வொரு நாளும் சுரந்துகிட்டே இருக்கும். நம்மை வாழ வைக்கிற தண்ணீர், நம்மை மேன்மைப்படுத்துகிற தண்ணீர், நம்மை உயர்த்துகிற தண்ணீர். நம்முடைய வாழ்க்கை எந்தெந்த இடத்தெல்லாம் வறட்சியா இருக்கோ அந்த வறட்சியெல்லாம் செழிப்பாய் மாற்றக்கூடிய ஒரு ஜீவ தண்ணீர் நதியை போல நமக்குள்ளே அது ஊடுருவி கொண்டு இருக்கிறது, ஓடிக்கொண்டு இருக்கிறது, சுரந்து கொண்டு இருக்கிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, உன் தாகத்தை தணிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார். நிச்சயமாகவே உன் தாகம் தணிக்கப்படும், உன் தாகம் தணிக்கப்படும். உன் ஊழியம் சிறப்பாய் மாறும், உன் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும். தனிப்பட்ட ஜீவியம் நீ நினைப்பதை விட மேன்மையான காரியங்கள். யாக்கோபை விட நீ பெரியவர். ஆ, நீ நினைக்கிறதை விட அவர் பெரியவர் தான், அவர் பெரியவர் தான். பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில தேவனாகிய இயேசு கிறிஸ்து செய்து முடிப்பார். Don't worry. கலங்காம, பயப்படாம, சோர்ந்து போகாம நல்ல பலத்தோடு இருங்க. தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு வரைக்கும் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இந்த அன்பான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் தனிப்பட்ட ஜீவித்து உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. God bless you.